ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனார். நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க. எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல.
கமல்ஹாசன்னா அழகன். ஒரு நான் பொண்ணா இருந்தா நிஜமாக கல்யாணம் பண்ணிருப்பேன். ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன். கட்டி பிடிக்காம he hug me. 3 days நான் குளிக்கவே இல்லை. Because I wanted.
ஒரு வாட்டி ரீக்ரியேட் பண்ணிடலாமா? நீங்க சென்னை வரைக்கும் வந்திருக்கீங்க, எப்படி ரீக்ரியேஷன் பண்ணாம உங்களை அனுப்ப?
ஓம் டைரக்டர் நான் தான்.
தெரியும், இந்த சினிமாவோட ஆக்டர் நான் தான். சாரி, சினிமாவோட hero.
<laughs> Thank you so much sir, thank you. So off on to you guys for questions.
Sir Shivarajkumar sir Shivarajkumar Karthi ஒரு நிமிஷம்.
Sir director sir, sir director sir,
கார்த்தி, சிவராஜ்குமார் சார், சென்னைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்க. மெரினா பீச்சை பற்றி சொன்னீங்க, அருமையாக பாட்டு பாடினீங்க. அதனால ஒரு சந்தோஷமான செய்தி கேட்குறோம். ஜெயிலர் 2ல நீங்கள் இருக்கீங்களா? ஏன்னா முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இருக்கேன். அந்த
சார். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களா? ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்து உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு. எப்படி பேசினாங்க, என்ன என்கரேஜ், என்ன சொன்னாங்க?
இல்லை, பேசுறதோட I think he not want to, because அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது. எப்பயும் சொல்லுவார், உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம். I think அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன். Because he would have become more emotional, because அவர் என்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. அதனால் I think ஏன்னா நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்டு இருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதெல்லாம் பேசலையே. But Kamal Haasan sir, when I was in Miami, he called me up. After the surgery was over, he called me up, and that was really touching because my favorite hero calling in US. Now, I was like, எனக்கு தெரியாது நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு, but somebody told that you are this one and இந்த மாதிரி எல்லாம் சரியா, no problems. Now I'm cancer free, I'm very happy now. And he said, you know how I am now, hearing this news, I'm really very overwhelmed and tears are there in my eyes and சொன்னார். I can never forget that words. That will be always lingering in my ears and will be always in my heart.
sir Shivaraj sir, அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனார். நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க. எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல.
ரஜினி சார் பிடிக்கிறது வேற மாதிரி. As an because I should be very very truthful, because Rajini sir acting வேறு வேறு ஸ்டைல். பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது கமல்ஹாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான். எங்கள் அப்பாவை நான் சொல்லிருக்கலாம், ஏன்னா is my father, is there in me. But when I say Amitabh Bachchan and Kamal Haasan போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், because எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது. அமிதாப் பச்சனோட ஆட்டிடியூட் பிடிச்சது. கமல்ஹாசன்னா அழகன். ஒரு நான் பொண்ணாக இருந்தா நிஜமாக கல்யாணம் பண்ணிருப்பேன். நானே சப்ஜெக்ட் தூக்கிட்டு போயிட்டுருப்பேன். நான் இந்த மாதிரி I said in many stages, sir, நான் பொண்ணாக பிறந்திருந்தா கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிட்டுருப்பேன்.
Once நான் இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன். அப்பா கேட்டார், யார்? என் பையன் தான். வாங்க, ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலமான்னு கேட்டேன். கட்டி பிடிக்காம he hug me. 3 days நான் குளிக்கவே இல்லை. Because I wanted his aura on me, I wanted his smell on me. அந்த மாதிரி ரசிக்கிறேன் நான். First day first show I used to go. We used to call up from the house saying Rajkumar ஃபேமிலிக்கு 10 டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும், திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம். ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும். I was just like a fan boy for him.
Sir, அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க, ப்ரெஷ் ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, பேன் இந்தியா, இது இந்தியன் மூவின்றீங்க. ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் போல் இருக்குது. இந்த படமாவது ப்ரெஷ் ஷோ போடுங்க
இந்த தடவை கண்டிப்பாக வரோங்க, அந்த ஷோக்கே வரோம் நாங்கள்.
கண்டிப்பாக.
Sir, Shivarajkumar sir, 3 டிகேட்ஸாக you're ruling the cinema, fourth டிகேட்ல வேறு என்டர் ஆகுறீங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்க, ஓகே, ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு.
இல்லை, ஃபோர்த் வீக் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் நெக்ஸ்ட்.
டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஸோ அஸ் ஆக்டராக இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அஸ் ஆக்டராக உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
கண்டிப்பாக என்னை ட்ரெயின் பண்ணிட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஆல் யங் டைரக்டர்ஸ் வரும்போதெல்லாம். அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமாக பண்ணுறேன்னா, அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும். So because they know the this one, இது வேணும்னு சொல்லும்போது நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். எங்கள் ஆக்சுவலாக அந்த மொக்க போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது, அது மொக்க போட்டோ தான். அது வந்ததுனால ஆக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் கூட but he wanted, but very risky, but still it's very interesting. நாங்கள் சொல்லுவோம், கோவம் இருக்கும்போது சொல்லிடுவோம். ஆனால் கூட I will follow what they say and I go like that and I see all the films. எல்லா லாங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன். சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும்னு இல்லை, ஆல்மோஸ்ட் ஆல் the எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் நான். Because I love வாட்சிங் ஃபிலிம்ஸ். அதுலேருந்து பார்ப்பேன். லாட் ஆஃப் நான் முந்தானத்து கூட ஸ்வீட் ஆர்ட்னு ஏதோ ஒரு படம் பார்த்தேன். என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Any films come I watch. Dragon பார்த்தேன். I felt very happy seeing that film, the screenplay, and I felt that that hero's பேர் என்ன? Huh?
Pradeep Ranganathan.
He has done amazing job. I felt that another Dhanush has come back. I felt that from my heart. So beautiful. And many films, Malayalam பார்ப்பேன், தெலுங்கு பார்ப்பேன், ஹிந்தி பார்ப்பேன், இங்கிலீஷ் பார்ப்பேன், ஃப்ரெஞ்ச் ஃபிலிம்ஸ் பார்ப்பேன். Lot of films I see. அது கூட இப்போ இந்த வெப் சீரிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணது என் பொண்ணால தான். நிவேதிதான்னு என் சின்ன பொண்ணு இருக்கா, அது அவள் சொல்லி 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 இந்த கோவிட் டைமில் I started வாட்சிங் வெப் சீரிஸ். அதர்வைஸ் முன்னே பார்க்கவே மாட்டேன், because I so busy. But இப்போ பிஸியாக இருந்தால் கூட I see that at least 1 or 2 hours I watch this one. If there is no shooting, full day I'll be in front of home theatre just watching something.
ஸோ அதனால updating comes like that. Seeing வியூவிங்கில் வந்து அப்டேட்டிங் வரும், அவ்வளோதான்.
சார், ப்ரொடியூசர் சார் சொன்னார், எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக நடிச்சீங்க, டெடிகேட்டட். பொதுவாக அந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்யூச்சர் பயம் இருக்கும், வேறு மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும், ட்ரீட்மெண்ட் போகணும். உங்களால் எப்படி இப்படி ரசித்து நடிக்க முடிஞ்சுது?
என்ன எனக்கு ஃபஸ்ட்டு தாட் வந்தது அவ்வளோதான். என்ன ஆக போகுது தெரியாது. What is going to happen next, I don't know. But what I have committed, what is my responsibility, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீர்க்கணும்னு தான் நான் தாட் பண்ணேன். What is going to happen after going, anything might happen. So பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது இல்லை, should be completed. So அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக. But doctor was very sure. But 100% doctor ஷுவராக இருப்பாங்க, நாங்கள் கூட ஷுவராக இருப்போம் நத்திங் will ஹேப்பன்னு. But apart from that உள்ள ஒரு ஃபியர் இருக்கும், சப்போஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஃபேமிலி என்ன ஆகும், இல்லை ப்ரொடியூசர்ஸ் என்ன போட்டு பணம் போட்டு ப்ரொடியூசர்ஸ் என்ன ஆவாங்க, whatever I been committed, what will happen to those people. யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது, to whether to ask or not இருக்காது இல்லை. ஸோ அந்த மைண்டெல்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் but when I come to sets, I don't know what comes to me or what energy comes to me, I don't know how it comes to me also எனக்கு தெரியாது. சீக்ரெட் தான் நினைக்கிறேன். டப்புன்னு போயிடுவேன், அதுக்குள்ளே போயிடுவேன். I never I forget. Even now after I came back from surgery, rest எடுத்தால் கூட from last month I started shooting. அந்த ஷூட்டிங் பண்ணும்போது கூட ஒரு 2-3 ஷோ, என் டாட்டரோட ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது 24th. First time she is producing. Srimuthu Nivedita producer பேர் என் பொண்ணு. அந்த பொண்ணோட அந்த ப்ரொமோஷன் போகும்போது I start dancing. I just want to see whether I can, because crowd was so. அது அந்த டகுரு மியூசிக் போட்டாங்க. அந்த டகுரு மியூசிக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும், அந்த பாடி இப்படி it starts pulling me. I thought let me try at least whether I'm feeling tired or not, honestly. But it took me. எங்கேருந்து வந்து தெரியாது எனக்கு. After I not feel tired at all. நான் சொன்னேன், why want you try like this? இல்லை, I tried but I'm not tired. Then it's good. Then so it gives me some pleasure also in that. But I'm trying my best. Huh? அவ்வளோதான்.
Shivraj sir, இங்கே சார், இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும் பொழுது ஆடியோ லான்ச் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷியனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு. பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சோ ஏதாவது பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க, அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இதை ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர் சூப்பர் ஸ்டார் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டீங்க?
என்ன
சமீபத்தில் வாட்டாள் நாகராஜ் கூட சொல்லியிருந்தார், தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு.
கண்டிப்பாக கிடையாது. அது it's a pace, that's all. Otherwise அங்கே கூட ஒரு தடவை எங்கள் கன்னடா லாங்குவேஜோட சினிமாவோட ஜாஸ்தி தேட்டரில் ரிலீஸ் ஆகும். And nobody speak, even we don't speak about, we don't comment, because art doesn't have any language. நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம். Some peoples are there, இதுக்குன்னே ಕೆಲವರು பேர் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. Where there is positive, there is a negativity. So அதை வந்து நெகட்டிவிட்டி வந்து காதில் கேட்கணும், அது விட்டுடணும், அவ்வளோதான். படம் போயிட்டுருக்கு, அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும், அவ்வளோதான்.
சார், காவேரி பிரச்சனை இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. பட் உங்க கருத்து என்னவா இருக்கு?
அது நோபடி can இல்லை, அது see, it's not in our hand. See, it's not, அது வந்து see, it's all, see, இல்லை, அது எங்கள் கையில் இல்லைங்க, அது பார்க்கணும். See, it all depends on how both the politician will gel and brings a proper issue. இஷ்யூக்கு வந்து வரவங்க தான் எடுத்து வர தவிர நாங்கள் எடுத்து வர முடியாதுங்க. நாங்கள் எடுத்து வர முடியாது. இல்லை, people, general peoples cannot do.
Director sir, sir.
Sir. So ஒரு நடிகராக வந்து மக்களுடைய அன்பாக இருக்கட்டும், பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார்?
எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஒய்ஃப் கேட்டாங்க, சொல்லுமா வேணாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம், பிக்சர் பார்க்கணுன்னா வருவோம், ப்ரொமோஷன்னா வந்து எல்லார்கிட்டையும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் my ஃபிலிம்னுவோம். இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும்? Why should we? People should know what's happening. நான் கூட ஒரு மனுஷன் தான், உங்கள் மாதிரி. அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், எங்களுக்கும் வரும். கேட்டவங்க கேட்டாங்க, எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா, உங்களுக்கு வந்துச்சா, ஏன் வேற எங்களுக்கு வரல, எங்களுக்கு வரக்கூடாதா? It has come, we have to take it, that's all. But frankly saying, ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது. இந்த லைஃப் என்னன்னு தெரிஞ்சு I was able to find out. And there are many things in இந்த சர்ஜரி ஆனதுக்கப்புறம் there are lot of tubes for me. ஒரு 3 1 1 வீக்கும் ஒரு டியூப் போகும். அந்த 4 வீக்ஸ் அந்த tube, the tube became like my friend. நான் வந்து அது வந்து அசிங்கம்னு ஃபீல் பண்ணவே இல்லை. I felt that it became my friend. When they were removing that, I felt that you something they are removing from me. அவ்வளோ க்ளோஸ்னஸ் வந்துச்சு. I don't know how it came. எனக்கு எதுக்கு வந்துச்சு, எதுக்கு பேசுகிற இந்த மாதிரி கூட தெரியாது எனக்கு. Because that helped me a lot. That's all, <laughs> nothing else.
So sorry to interrupt. Thank you. Sorry, sorry, sorry.
எங்கம்மா?
<laughs> Okay.
இன்னைக்கு Next time வரும்போது கண்டிப்பாக போவேன். ஏன்னா மெட்ராஸ் வரல அதுக்கப்புறம். After coming from Miami I'm not come, only இப்போ தான் வந்திருக்கேன் because of 45 டீசருக்கு. But whenever I come, I always stay at least 3 to 4 days. நான் சும்மா ஷூட்டிங் வந்தால் கூட 3 நாள் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா 2 டேஸ் இருந்துட்டு போவேன். ஏன்னா அந்த 2 days I want enjoy with my friends. எப்பயும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் இங்கே almost all the friends are there for me and will be there. லீலா தான் தங்குவேன் அங்கே தான், ஃபோர் ஷோர் எஸ்டேட் அந்த லீலாஸ் அங்கே தான் தங்குவேன். கிட்ட மெரினா, அதனால தான்.
One request, one last question இந்த செஷன் அப்படியே wrap up பண்ணிக்கலாம்.
எடுக்கல சார். ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழில் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம். தமிழ் படத்தில் நியூ டேரக்டர்ஸ்ட்டை நீங்கள் வந்து ஸ்டோரி கேட்டுக்கிருக்கீங்களா டேரெக்டாக உங்களோட தமிழ்?
இப்போ ஒருத்தன் கேட்டிருக்கேன், ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று கேட்டிருக்கேன். ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I think it will start very soon.
It's a direct Tamil ஃபிலிமா sir?
Yeah, it will be.
Yeah.
Lovely, thank you so much for the questions. Our lovely team, ஒரே request, group.